Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உரைகள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மதுபான கொள்கை வகுத்ததில் முறைகேடு தொடர்பாக டெல்லி துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அதே வழக்கில் நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது. டெல்லி முதலமைச்சராக இருக்கட்டும், தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சர் திரு சந்திரசேகர் ராவ் அவர்களுடைய மகள் கவிதாவாக இருக்கட்டும், இது போன்ற அமலாக்கத்துறை வழக்கில் பல பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மதுபான கொள்கை வகுத்ததில் முறைகேடு நடைபெற்றது தொடர்பாக இன்னும் பல பேர் அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் கைதாகி இருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த ஜாமீன் உத்தரவு என்ன பாடமாக நடத்துகிறது அப்படிங்கிறத இந்த விவாதத்தினுடைய கருப்பொருளாக மாறி இருக்கிறது. சிசோடியாவுக்கு ஜாமீன், சுப்ரீம் கோர்ட்டின் உத்தரவு நீதிபதிகளுக்கு பாடமா? இது சார்ந்து பேசுவதற்காக இரண்டு கருத்துரையாளர்கள் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். பத்திரிகையாளர் திரு KKR Adityan, அரசியல் விமர்சகர் திரு TDS Ravichandran, இருவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். நான் முதல்ல திரு KKR Adityan விவாதத்தை தூங்குறேன். ஆதித்யன் சார் வணக்கம்.
வணக்கம்.
மணீஷ் சிசோடியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஜாமீன், அது குறித்து உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
மணிஷ் சிசோடியா தான் இல்ல முதல் முதல்ல அரெஸ்ட் பண்ணப்பட்டவர். அவரு இந்த வழக்குல கிட்டத்தட்ட 17 மாசம் உள்ள இருந்தாரு. மணிஷ் சிசோடியா அவரை வந்து விடுதலை செய்யும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருக்குன்னா, அந்த கோர்ட் அந்த கேஸுடைய மெரிட் டிமெரிட்டை பத்தி ஆதாரம் இருக்கா இல்லையா இடி சொன்னா அதை பத்தி அவங்க சொல்லல. பெயில் கேட்பது ஒரு தனி மனிதனுடைய உரிமை. அதை ஏன் வந்து கீழமை கோர்ட்டுக்கு உதாரணம் உயர் நீதிமன்றமும் கீழமை நீதிமன்றமும் ஏன் வந்து நிராகரித்தது அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. ஏன்னா 7 மாசத்துக்கு உள்ள ட்ரையல் தொடங்கணும்னு சொல்லி தொடங்கல. நீங்க இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்காங்க, ஐடியில பண்ணிருக்காங்க. ஆனா ஏன் குற்றப்பத்திரிகை ட்ரையல் தொடங்கல? இந்த ஒரு காரணம் வச்சு அவங்க பண்ணிருக்காங்க. கீழ்கோர்ட்டுக்கு ஒரு உயர் நீதிமன்றத்துக்கு ஒரு அறிவுரை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ட்ரையல் தொடங்காத ஏன் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இதனுடைய விளைவு வந்து பெருசா இருக்கும். ஏன்னா இதோட ஏற்கனவே கேஸ்ல ஏராளமான பேர் உள்ள அந்த கேஸ்ல யாராவது உள்ள இருக்காங்க. இந்த கேஸ்ல ஏற்கனவே அவரு சஞ்சய் சிங் ஒருத்தர் வந்து யாருக்கும் வெளியே வந்துட்டாரு. இப்ப ரெண்டாவது மூணாவது பேர் யாரும் கேஜ்ரிவால் வரைய வந்துட்டாரு. இந்த அடிப்படையில கவிதா எல்லாருமே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணப்பட்டு விசாரணை வந்து ஏன் தொடங்கலைங்கிறதா இருக்கு. அதான் கட்டாய விடுதலையாகும். இது தமிழ்நாட்டோட செந்தில் பாலாஜி வழக்கோடு இந்த தீர்ப்புகள் வந்து எதிரொலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ அது இதே பிரசிடெண்டா வச்சு மற்றவர்கள்லாம் கிடைக்கிறதுக்கு எந்த அளவுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கு சார்?
அதான், அதாவது பேசிக்கா உச்ச நீதிமன்றம் என்ன சொல்றேன்னா, கேஸ் ஏன் ட்ரையல் தொடங்கல, ட்ரையல் தொடங்காம ஏன் ஆளா உள்ள வச்சுட்டு இருக்கீங்க? குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண பிறகு பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி கேஸ் எல்லாம் ஜாமீன் கொடுத்துருவாங்க. பெரும்பாலும் அமலாக்க பிரிவு கேஸ்கள்ல தான் பெரும்பாலும் ஜாமீன் கிடைக்கிறது கடினமா இருக்கு. எல்லாத்துக்கும் உச்ச நீதிமன்றம் தான் போக வேண்டியிருக்கு. அங்க போய் தான் அவங்களுக்கு ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு ஆறுதலான தீர்ப்பு ஏதாவது வாங்க வேண்டிய நிலைமையில இருக்கு. அதனாலதான் உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு கண்டிப்பாக சொல்லியிருக்கு, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு குறிப்பிட்ட காலத்தில் ஏன் விசாரணை தொடங்கவில்லை, விரைவான விசாரணை நடத்தலை, இதைத்தான் அவங்க திருப்பி கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் ஒரு விடுவிச்சிருக்காங்க தவிர அவங்க அந்த வழக்கில் ஆதாரம் இருக்கோ இல்லையா அதை பத்தி எதுவுமே சொல்லவே இல்லை. இந்த ஒரே ஒரு அவருடைய உரிமையிலே சொல்லிருக்காங்க, தனி மனித உரிமை பெயில் கேட்பது சொல்லியிருக்காங்க.
திரு ரவி சார், அமலாக்கத்துறை வழக்கு பதிவு பண்ணுது, அதில் முறையான குற்றப்பத்திரிகைகளில் கொடுக்காம இருக்கிறாங்க, இதனால தான் ஜாமீன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் வருது. இவ்வளோ நாட்கள் ஆன பிறகும் ஏன் இந்த மாதிரியான ஒரு நிலை அமலாக்கத்துறை?
இல்ல 76 வருட இந்தியாவுல இந்த மாதிரி எத்தனையோ வழக்குகள் போறாங்க, விவாதிக்கப்படுறது, ஜாமீன் கிடைக்குது, கிடைக்கல. ஒரு காலகட்டம் வந்ததுக்கு அப்புறம் ஜட்ஜே எடுத்து போய் இல்ல இல்ல நான் விட்டுருவேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி, இது இந்த 76 வருட இந்தியாவுல எனக்கு தெரிஞ்சு 13 பேரோ 14 பேரோ தான் தண்டனை வழங்கப்பட்ட அரசியல்வாதிகள். அதுல அப்கோர்ஸ் பெண்ணுங்கிறதுனால கார்னர் பண்ண முடிஞ்ச ஜெயலலிதா அம்மா, சில பல காரணங்களுக்காக லாலு பிரசாத் யாதவ், இதை தவிர வேற யாரையுமே இது வரைக்கும் பண்ண முடியல. ஆனா இன்னைக்கு இதை பார்த்துட்டு இருக்கிற இளைய தலைமுறைக்கு என்ன தெரியணும்னா, சிசோடியா அப்படிங்கிறவர் மேல முதல்ல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு ஒரு மதுபான ஊழல். அதுல வந்து வேல்யூ கம்மி பண்றாரு, எக்ஸைஸ் டியூட்டி பயன்படுத்துறாரு, தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துறாரு, அதை வந்து மற்ற மாநிலங்களில் இங்கிருந்து வாங்கிட்டு போய் மற்ற மாநிலங்களில் விற்கக்கூடிய அளவுக்கு கொண்டு போறாரு. அதன் மூலமாக அவங்களுக்கு வாங்க வர்த்தகம் செய்கின்றவங்களுக்கு நிறைய லாபம் வருது. ஆனால் அரசினுடைய எக்ஸ்ட்ராக்கருக்கு, அதாவது கருவூலத்துக்கு வந்து ரொம்ப கம்மியா கிடைக்கிற மாதிரி 6% கிடைக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்றாங்க. அதுல இவங்களுக்கு வந்து ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேல பணம் வந்தது. அந்த 100 கோடி ரூபாயை அவர்கள் வந்து தேர்தலுக்கு பயன்படுத்தினாங்க. இதுதான் அவங்க மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு, பர்டிகுலரா சிசோடியா மேல. அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த சவுத் பிளாக்ங்கிற ஒரு விஷயத்த ஓபன் பண்றாங்க. கவிதாவா இருக்கட்டும், அரவிந்தோ சரத் ரெட்டியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் அந்த வளையத்துக்குள்ள வர்றாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற நேருக்கு புரிய வேண்டியது என்னன்னா, கவிதா மாதிரியான ஒரு அரசியல்வாதியை ஜெயில அப்படியே சும்மா சாதாரணமான ஒரு வழக்குல தூக்கி கொண்டு போய் உள்ள வச்சிட முடியாத, ஆதாரங்கள் இல்லாத சூழ்நிலையில, அல்லது அவங்களுக்கு அந்த கில்ட் ஃபீலிங், அதாவது குற்ற உணர்வு இல்லாத ஒரு சூழ்நிலையில அவ்வளவு ஈஸியா கொண்டு போய் உள்ள வச்சிட முடியாது. அவர் வைக்கப்பட்டிருக்கிறார், அங்க அதுக்காக எந்த ஒரு போராட்டமும் நடக்கல அப்படின்னு போதே அது வந்து அடக்கி வாசிக்கப்படுகின்ற ஒன்றா இருக்கு. அரவிந்தோவை பொறுத்த வரைக்கும் கடந்த 10 வருடங்கள்ல மட்டும் அவங்க வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்கிறது அந்த கெமிக்கல், பார்மசூட்டிக்கல், அந்த கெமிக்கல் அது எவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்துருக்காங்கிறது வந்து ஹைதராபாத்தை சார்ந்த எல்லாருக்கும் தெரியும். இப்ப கேள்வி என்னன்னா, இது அப்படியே டைவர்ட் ஆகி விஜய் நாயர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் விஜய் நாயர் வந்து ஒரு அப்ரூவர் ஆனாரா அல்லது அவரிடம் கேள்வி கேட்கப்பட்டதான்னு தெரியாது. ஷிஃப்ட் வந்து சிசோடியா மேல இருந்து கெஜ்ரிவாலுக்கு போச்சுங்கிறது சூழ்நிலை. அதனாலதான் கெஜ்ரிவால் அரெஸ்ட் செய்யப்பட்டார். அவர் வெளில வந்து நான் வெளில வரணும்னா இந்தி கூட்டணி வெற்றி பெற்றாதான் நான் வெளில வர முடியும்னு சொல்லியும் 7க்கு 7 அவர் தோற்கடிக்கப்பட்டார். இதுதான் வரலாறு. இப்ப எனக்கு நீதிமன்றத்து மேல இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, இதுல 2 வழக்கு இருக்கு. ஒண்ணு இடி சார்ந்தது, அது PMLA, அது வந்து மணி லாண்டரிங் சார்ந்தது. அதை நிரூபிக்கிறதுல நிறைய ப்ராப்ளம் இருக்கு. யாராவது அப்ரூவல் ஆகணும், ஏதாவது ஒரு டைரி கிடைக்கணும், அந்த மாதிரியான ஒரு விஷயம், அதாவது நோட்டிஃபைட் ஃபேக்டர் கிடைக்கணும் அப்படிங்கிறது. இன்னொன்னு வந்து சிபிஐ வழக்கு சிசோடியா பொறுத்த வரைக்கும். சோ இது ரெண்டுத்துக்குமே நம்ம பெயில் கொடுத்துட்டா போறோம், அப்படித்தான் நம்மளுடைய நீதியை நிலைநாட்டணும், ஏன்னா அது தனி மனித சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டா தவற பிடிக்கிறது எங்கிருந்து பிடிக்கிறது? இந்த மாதிரி ஆட்கள் ஓப்பனா செஞ்சிருக்காங்க. அது செயல் வந்து அந்த அளவுக்கு மதுபான விஷயத்துல நடந்திருக்கு தெளிவா. It's open and shut case. இதுல கூட நான் வந்து பெயில் விடுவேன், ஆனால் நீங்க வந்து அரசு நடத்தணும், மணிப்பூர் நீங்க நடத்துறீங்களா இல்ல நான் நடத்தட்டுமா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு எல்லாம் ஒரு நீதிமன்றம் பயங்கரமா உதாரணம் விட்டுட்டு தெரிஞ்சிட்டு கடைசியில வந்து இந்த மாதிரியான வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா யார் வந்து எங்க அரெஸ்ட் பண்ணி எப்படி வந்து நீதியை நிலைநாட்டுறதுங்கிறது எனக்கு புரியல.
ரவி சார்,
நீதிமன்றம் தான் அதுக்கு தனக்கான விளக்கத்தை கொடுக்கணும். நீதிமன்றமே கெஜ்ரிவாலை அரெஸ்ட் செய்யும் போதா அரெஸ்ட் செய்ய சொல்லும் போதா இருக்கட்டும், அவரே வாலண்டியரா தேர்தலுக்காக வந்து ஜெயிலுக்கு போறேன்னு வந்தாரு. தேவையே இல்லை, அவர் வெறும் இதுக்கு தான் கூப்பிட்டாங்க, விசாரணைக்கு தான் கூப்பிட்டாங்க. விசாரணையை தவிர்த்துட்டு அவர் அங்க வந்தாரு. அப்பவே கூப்பிட்டு உங்க மேல ஆதாரம் இருக்கு, நான் பார்த்துட்டேன், அதனாலதான் உங்களை அனுப்புறேன்னு நீதிமன்றம் சொல்லிட்டு இப்ப வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லைன்னா நாளைக்கு செந்தில் பாலாஜி ஐயா இதே மாதிரி வந்து வருவாரு, பொன்முடி ஐயா ஏற்கனவே வெளியில வந்துட்டாரு. யாரை தண்டிக்கிறது, எப்படி தண்டிக்கிறது, ஒரு எந்த விதத்துல தண்டிக்கிறது? எல்லாம் ஜாலியா வெளில வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஆண்டவ புண்ணியத்துல இந்தி கூட்டணி ஜெயிக்காததுனால இவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ரிலீஸ் அப்படிங்கிறது நடக்காம இப்ப வந்து சிஸ்டமேட்டிக் ரிலீஸ்ங்கிற அடிப்படைக்குள்ள வந்திருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு நீதிமன்றம் இன்னும் கொஞ்சம் ஆக்கப்பூர்வமா அதுல செயல்படுறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. இடியை மழுங்கடிக்கக்கூடிய எதுவுமே நல்லதில்லை. ஒரே ஒரு வரியில முடிச்சிடுறேன். 1,22,000 கோடி சொத்துக்களை இந்த கடந்த 10 வருடத்துல இடி வந்து அட்டாச் பண்ணிருக்கு. 42ல இருந்து 44,000 கோடி கரன்சியை கைப்பற்றியிருக்கு. இது எதுவுமே மன்மோகன் சிங் ஐயா காலத்துல அந்த 10 வருடத்துல நடக்கல. ரொம்ப சல்லீசா நடந்தது. 5,000மோ 4,000மோ அப்படித்தான் நடந்தது. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு ஆயுதத்தை சரியா பயன்படுத்த விடாமல் மழுங்கடிக்க செய்யறதுங்கிறது வந்து தன்னால இருக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் உணரணும்னு நான் கேட்டுப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் என்னுடைய பதில். சிசோடியா வழக்கும் கெஜ்ரிவால் வழக்கும் ஒரே மாதிரியானது, ஒரே காரணத்துக்கானது.
ஒரே மாதிரியான வழக்கு கேக்குறேன்.
2 வழக்கு இருக்கு. ஒண்ணுத்துல இருந்து பெயில் விட்டுட்டாங்க, அடுத்ததுல வந்து இன்னும் அரசுங்கிற கேள்விக்கே வரல.
இல்ல,
பாக்குறதுக்கும் கேட்கறதுக்கும் கஷ்டமா இருக்கு.
மணிஷ் சிசோடியாவுக்கு ஒரே வழக்குல நீங்க பெயில் கொடுத்துட்டீங்க. அதே வழக்குல நீங்க சார்ஜ் ஷீட்லாம் முறையா போடாதனால நீங்க என்ன பண்ணிட்டீங்க, குற்றப்பத்திரிகையில உங்களுக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸும் ப்ரொடியூஸ் பண்ண முடியல, பெயில் கொடுத்துட்டீங்க. இதே மாதிரி அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படும்ல அமலாக்கத்துறைக்கு.
வரத்தான் செய்யும், வரத்தான் செய்யும். ஏன்னா ஒருத்தர் பேட்டரி தான் கொடுத்தாரு, அது கூட ஏன்னு தெரியாம கொடுத்துட்டாரு. கமல் வந்து மையம் தொடங்க போறாரு, டார்ச் லைட்டு தான் கொடுத்தாரு, அது ராஜீவ்காந்திக்கு பயன்படுத்துச்சுன்னு அவர் வெளில விட்டுட்டு அதன் மூலமா அப்படியே அந்த 5 பேரை, 5 அல்லது 6 பேரை வெளில கொண்டு வர்றதுங்கிற வேலையை செய்த வேலை இதுலயும் நடப்பதற்கான சாத்தியங்கள் எல்லாமே இருக்கு. நீதிமன்றம் வந்து அந்த பாண்ட் விஷயத்துல, அதாவது எலக்ட்ரல் பாண்ட் விஷயத்துல அது கொண்டு வரப்பட்ட காரணத்தை புரியாம ஒரு ஒரு கருத்துக்களை சொல்லி அதை மழுங்கடிச்சு செய்து அதை ஒரு ஊழலா மாத்தினா மாதிரி எல்லா விஷயத்திலையும் செய்திடக்கூடாதுன்னு தான் நம்ம கேட்கணும். இவங்க எல்லாரும் வரிசையா வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தெலுங்கானால இன்னி வரைக்கும் கவிதா அவர்கள் அரசு செய்யப்பட்டதற்காக எந்த ஒரு போராட்டமும் எந்த ஒரு மக்கள் எழுச்சியும் நடக்கல. ஏன் அவங்க குடும்பத்தில இருந்து அவங்க அப்பா முதலமைச்சரா இருக்கிறதும் முயற்சி பண்ணல அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான்.
நீதிமன்றத்திற்கு தேவையான
ரவி சார், நீதிமன்றத்திற்கு தேவையான ஆவணங்களை முறையாக அமலாக்கத்துறை ஏன் கொடுக்கல? கொடுத்திருந்தா அந்த பெயில் கூட கிடைச்சிருக்காதுல்ல. அதை ஏன் அமலாக்கத்துறை தவறிட்டாங்க?
இல்ல சார், இந்த மாதிரி கேஸ்ல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. மணி லாண்டரிங் அப்படிங்கிறது வந்து யாராவது ஒருத்தர் அப்ரூவல் ஆகாம எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா யார் போய் எங்கிருந்து கொடுத்து எப்படி அது வந்து வெளிநாட்டுக்கு போச்சுங்கிற அந்த தகவல் வந்து ஒரு அப்ரூவல் இல்லாம பண்ண முடியாது. இங்க விஜய் நாயருங்கிறவர் அப்ரூவலா வந்தாரா அல்லது சிக்க வைக்கப்பட்டாராங்கிறது தெரியாது. சிசோடியாவே என்ன கருத்துக்கள் சொன்னாரோ அவர் மூலமா தான் மத்ததெல்லாம் லீக் ஆச்சுங்கிறது வேற விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் இடி வந்து கஷ்டப்படுது அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம். அதற்கு உதவுகின்ற வகையில் நீதிமன்றம் செயல்பட்டா நல்லதுன்னு கருத்து தான் தெரிவிக்கலாம், வேற யாரையும் குற்றம் சொல்ல முடியாது.
திரு KKR Adityan சார்ட்ட கேட்ட அந்த விஷயங்கள் தான். ஒரு வழக்கில் ஒருத்தர் விடுதலை செய்யப்பட்டு விட்டார், விடுதலைன்னு நான் சொல்லலை, ஜாமீன் பெற்று விட்டார் அப்படிங்கிற சூழல்ல அதே முறையில் அதே வழக்கில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு தொடர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அமலாக்கத்துறை முறையான டாக்குமெண்ட்ஸ் அவங்களுக்கு கொடுக்காதனால தான் இது நடந்திருக்கு. அது எல்லாருக்கும் வந்துடும்ல.
அதாவது அமலாக்க பிரிவு மூன்று வழக்குகள்ல எப்படி செயல்படுதுன்னா, அரெஸ்ட் பண்றதா குயிக்கா பண்றாங்க, அரெஸ்ட் பண்ற டக்கு பண்றாங்க, உடனே டக்குன்னு பண்றாங்க, சொத்துக்களை முடக்குறாங்க. ஆனால் விசாரணை வரும்போது அது அவங்க விவாதம் நடக்குது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அவங்களுடைய சக்சஸ் ரேட் வந்து 5% தான். வழக்குகளை தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. பெரிய அளவு ஒன்றும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. காரணம் என்னன்னா, அது அமலாக்க பிரிவு நடவடிக்கை ஆரம்பத்தை வந்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் மாஸ்டர்ஸ்க்காக நடத்துறாங்க. நீங்க பாருங்க, இப்போ இந்த எலெக்ஷனுக்கு முன்னால எவ்வளவு வேகமா செயல்பட்டாங்க, இப்போ பாருங்க அதுக்கு அந்த வேகம் இல்லை, யாரும் திடீர் திடீர் கைதுகள் ஒண்ணும் இல்லை.
பொலிட்டிக்கல் மார்க்ஸுக்காக பண்றாங்க அவங்க. அதனால அவங்க வந்து மீண்டும் ஒரு வழக்கு விசாரணையை அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் கொண்டு விசாரணை தாமதம் அது காரணமே இது ஒரு காரணமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் சார் சொன்னாரு, ஒரு அந்த தீர்ப்பு வந்து அவங்க மழுங்கடிக்குன்னு சொன்னாரு. நான் அப்படி கருதல, அவங்க இன்னும் ஷார்ப் ஆகிறதுக்கு தான் அந்த தீர்ப்பு வந்து. ஏன்னா இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்தாதான் இனிமே அடுத்த வழக்கையாவது ஒழுங்கா குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி உடனே விசாரணையை தொடங்குவாங்க. இல்லாட்டா பொலிட்டிக்கல்லா ப்ரெஷர் பண்ணா அரெஸ்ட் பண்ணியாச்சு, இனிமே அவன் ஆட்சி மாற்றினா அவங்க போயிடுவாங்க, அடுத்து இந்த அமைச்சர்கள் திருப்பி வந்துருவாங்க, அப்புறம் வழக்கு வந்தாலும் அப்படி போட்டுருவாங்க. இப்படிதான் அமலாக்க பிரிவு இந்த மாதிரி தான் பாதி நேரம் செயல்படுது, பெரும்பாலான வழக்கு இல்லை. அதனால இது வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு வந்து நல்ல தீர்ப்பு தான். இந்த மாதிரி தான் விசாரணை அமைப்பு வந்து தன்னுடைய விசாரணையை வழக்கு பதிவு பண்ணி விசாரணை உடனே துரிதப்படுத்தும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னால கிரிமினல் வழக்குல 180 நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாவிட்டால் அதை தள்ளுபடி பண்ணலாம்னு சொல்லி நீதிபதி ரத்தன் பாண்டியன் தீர்ப்பு கொடுத்தாரு. அந்த தீர்ப்பு கூட இப்ப யாரும் மதிக்கிறது இல்லை. எங்க 150 நாள் எங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் ஆகுது, பழைய பல குற்றங்கள் தாக்கல் ஆகுறது இல்லை. ஆனா அந்த மாதிரி இந்த மாதிரி தமிழ்ல இந்த மாதிரி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு பன்னீர்ல கொடுத்தாதான் அமலாக்க பிரிவு மட்டுமல்ல மற்ற துறைகளும் விசாரணை அமைப்புகளும் விரைவாக துரிதமாக செயல்படுறதுக்கு ஒரு வழிவகுக்கும். முதல்ல நீங்க உச்ச நீதிமன்றம் நீங்க இந்த வழக்கோடைய தீர்ப்பை பத்தி பேசவே இல்லை அவங்க.
இல்ல, வார்னிங் கொடுத்தாங்களா?
அது நல்ல ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இல்லை, அதை பத்தி சொல்லவே இல்லை. வெயில் அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை, அதை நான் கொடுக்குறேன், நீங்க விசாரணை கொடுத்தாங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
வார்னிங்
அதனால மற்றவங்களும் ஜாமீன் வழங்க வாய்ப்பு இருக்கு.
ஆவணங்களை முறையா ப்ரொடியூஸ் பண்ண தானே சார்.
ஆவணங்களை முறையா ப்ரொடியூஸ் பண்ணாமல் இத்தனை நாள் ஒரு தலைவர், ஒரு துணை முதல்வராக இருந்தவர் ஜெயிலில் இருக்கிறது ஒரு கஷ்டமான விஷயம் தானே
இல்ல ஆவணங்களை முதல்ல கொடுக்கல. ஏன் கொடுக்கலங்கும் போது உங்களுக்கு தெரியணும். ஒரே ஒரு சாட்சியை வச்சுதான் இவரு 146 ரூபாய் கிட்ட லஞ்சம் வாங்கினாருன்னு பிடிச்சாங்க இவரை. கெஜ்ரிவால் என்ன சொன்னாங்க, கோவா எலெக்ஷனுக்கு 100 கோடி வாங்கி அவரு அப்ப 100 கோடியை காட்டுக்கிறாரு, நீங்க எலெக்ஷன்ல செலவழிச்சாங்க. இப்படிதான் அவங்க வந்து இது வந்து முழுக்க முழுக்க பாதி அளவுக்காவது அரசியல்வாதி தனிப்பட்ட முறையில அவங்க தவறு எடுத்து அது வேற விஷயம். ஒரு வழக்கு போடும்போது அவங்க சரியான முறையில ஆதாரங்களை இல்லாம பொலிட்டிக்கல் பிரஷருக்காக வழக்கு போடும்போது இந்த மாதிரி ஆதாரங்களை சமர்ப்பித்து வழக்கு செய்வாங்க. ஒரு அவங்களுக்கு சாட்சி கூட ஆள் பிடிக்காது. அவங்க ஆட்சி மாறும்போது இந்த சாட்சி புரட்சி ஆட்சியா மாறும். இந்த மாதிரிலாம் வாய்ப்புகள் நம்ம கண்ணுல பார்த்து தான் பல வழக்குகளை பார்த்துட்டு இருக்கோம்.
சார். ஒரு வழக்கு அப்படிங்கும்போது அந்த வழக்கில் இது கடந்த முறை தேர்தலுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள், அமலாக்கத்துறையை ஏவி தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல் மத்திய ஆட்சி அமைக்கக்கூடிய எல்லா கட்சிகள் மேலேயும் இருக்கும். அதில் பாஜக மேலே அதிகமாகவே இருந்துச்சு. அந்த ஒரு பாயிண்டை இதையும் இன்டர்லிங்க் பண்ணிட முடியுமா?
இந்த ஏன்னா அதிகாரிக்கு வந்து பதவி நீட்டிப்பே கொடுத்தாங்க.
பேசுங்க.
ஏன்னா அவரு வேகமா ஆட்களை பிடிச்சி அரசு பண்றதுனால பதவி நீட்டிப்பே கொடுத்தாங்க பாஜக ஆட்சியில். அதனால அது அரசியல் ரீதியாக தான் இந்த இது நடக்கும். கட்டாயம் பெரும்பாலும் இந்த கேசுகள்லாம் அரசியல் ரீதியாக தான் நடக்குது. அதாவது குறிப்பா அரசியல்வாதிகள் ஈடுபடும் போது பலர் வந்து அரசியல் விருப்பத்துக்காக தான் அரெஸ்ட் பண்ணப்படுறதுதான் சொல்ல முடியாது.
நம்ம இங்கே செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறை வழக்கில் பெயிலுக்காக ஒரு வருடமா போராடி கொண்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஆவணங்களும் முறையாக ப்ரொடியூஸ் பண்ணல, இன்னும் அவர் ஜெயிலே தான் இருந்து கொண்டிருக்கிறார். இது போன்ற விஷயங்கள் அடுத்த செந்தில் பாலாஜிக்கு ஒரு ஜாமீன் கிடைப்பதற்கான வழிவகுக்குமா, இல்லை அது வேற இது வேறயா?
இல்ல, இது வந்து கட்டாயம் ஒரு வழக்கை பயன்படுத்தி கட்டாயம் இதை உதாரணம் காட்டி கூட வாங்குற வாய்ப்பு இருக்கு. அதுக்கடையில அமலாக்கத்துறை என்ன செய்யணும், திருப்பி இந்த செந்தில் பாலாஜி கையில் என்ன பண்ண போறாங்கன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு கேஸும் ஒவ்வொரு மாதிரி அவங்க ஆதாரம் தாக்கல் பண்ணுவாங்க, வேற மாதிரி பதில் சொல்லுவாங்க. செந்தில் பாலாஜி கேஸ்ல கடுமையாக அமலாக்கத்துறை வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் அவருக்கு இதுக்கு அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அவரால் எத்தனையோ அவரு போட்டாரு, ஆஸ்பத்திரி போனாரு, படுத்த எல்லாமே பண்ணாரு, ஒண்ணுமே அவரால் பண்ண முடியல. போன வாரம் கூட திடீர்னு ஆஸ்பத்திரி போய் படுத்த ஆனா முடியல அவரால். இந்த விஷயத்தை அவரால் பண்ண முடியாது. செந்தில் பாலாஜி வழக்கு பதில் அமலாக்கத்துறை கொஞ்சம் தீவிரமா இருக்குன்னு தெரியுது இது வரைக்கும்.
சரி, திரு ரவிச்சந்திரன், எப்படி சார் இந்த வழக்கு அப்படிங்கிறது மற்ற அமலாக்கத்துறை வழக்குகளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குமா? இது மாதிரி ஜாமீன் நிறைய பேர் அமலாக்கத்துறை வழக்கில் சிறையில் இருக்கிறாங்க, அவங்களுக்கான பாசிட்டிவ் ஃபேஸாக மாறுமா?
இல்ல செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்துல வந்து எனக்கு தெரியும்னா கிட்டத்தட்ட 10 மாசத்துக்கு முன்னாடியே 3000-4000 பக்கத்துக்கான குற்ற பத்திரிகை வந்து ரெடியா இருக்கு. அவர் அதை வந்து அவர் அந்த விஷயத்துல அவர் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆனா ஆக்சுவலா அவர் தான் வந்து மனு மேல மனு போட்டு மனு மேல மனு போட்டு தன்னுடைய ஜாமீனை வந்து டிலே பண்ணிட்டு இருக்காருங்கிறது எனக்கு தெரியும்னா செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்துல அவர் தான் நிறைய மனு மேல மனு போட்டு தன்னுடைய ஜாமீனை டிலே பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கான காரணம் யாருக்கும் தெரியல. ஆனால் இங்க அப்படி கிடையாது. சிசோடியா வந்து எந்த விதத்திலையும் தன்னை வந்து இன்வால்வ் பண்ணிக்கல. யூஸ்வலா என்ன பெயிலுக்கு என்ன கேட்பாங்களோ அதைத்தான் ரிக்வஸ்டா வச்சிருந்தாரு. ஆனா டெவலப்மெண்ட் எல்லாம் அவருக்கு அகைன்ஸ்டாவே போயிட்டு இருந்தது. கடைசியில கெஜ்ரிவால் அரெஸ்ட் ஆகிற அளவுக்கு வந்தது. ஸோ இந்த கேஸுக்கும் அந்த கேஸுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஆனால் இந்த இடியை வச்சு மிரட்டுறாங்க, இடியை வச்சு மிரட்டுறாங்கன்னா கவிதா மேடத்தை எப்படி மிரட்ட முடியும்? அரசியல்ல கிட்டத்தட்ட பிஆர்எஸ் பொறுத்த வரைக்கும் கடந்த 15 வருடமாக அங்க கோல வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள எப்படி நீங்க வந்து ஒரு இடியை வச்சுட்டு மிரட்டிட முடியும்? ஒரு தப்பும் இல்லைன்னா அவங்க அப்படியே மிரண்டுருவாங்களா, பயந்துருவாங்களா?
இடி வந்துட்டாங்க, நம்ம எதுவும் பதில் சொல்லக்கூடாது, நம்ம வாய முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களா? சப்ஸ்டன்ஸ் இருக்குங்கிறதுல எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் அதை கொண்டு வர்றதுல காட்டுறதுல என்ன பிரச்சனை இருக்கு, எதனால தடையாகுது? ஆனால் இடியை பொறுத்த வரைக்கும் தகுந்த அப்ரூவல் இல்லாம எந்த ஒரு கேஸையும் இடியால முடிக்க முடியாது. அதுதான் அதுல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. அதனுடைய ரேட் வந்து 5% இருக்கு, 6% இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அது கவர் பண்ற விஷயம், அதை அட்டாச் பண்ற விஷயம் வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு. அது போட்ட வலை மிகப்பெரிய அளவுல இருக்கு. மோடி உங்களுக்கு பலமுறை சொல்லியிருக்காரு, 95% இடி வந்து வியாபாரிகள் மேலதான் கேஸ போடுது, 3% அரசியல்வாதிகள் மேல கேஸ் போடுறதுக்கு இவ்வளவு பதட்டப்படுறாங்க, இடி மேல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்கன்னு அவர் உங்களுக்கு ஓப்பனாவே சொல்லியிருக்காரு. சோ என்னை பொறுத்த வரைக்கும் இடியோடைய ஒரே ஒரு பலவீனம் என்னன்னா, அது சார்ந்த கேஸ்ல வந்து கண்டிப்பா ஒரு அப்ரூவல் ஸ்ட்ராங்கா வர வேண்டிய அவசியம் அதுக்கு இருக்கு. ஏன்னா இது வந்து நிறைய லிங்க்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அந்த அப்ரூவல் கிடைக்காம அவங்க பிளாப் ஆறதுங்கிறது வந்து யதார்த்தமா நடக்குது. ஆனால் அவங்க சொத்து பறிமுதல் செய்யப்பட்டதோ அது வந்து திரும்ப கொடுக்கப்படாமல் இருப்பதோ கண்டிப்பா நடக்கத்தான் செய்யுது. அந்த நம்பிக்கையை நாம இடி மேல வைக்கலாம். எனக்கு அதுல எந்த டவுட்டும் இல்லை. நீங்க கேட்ட கேள்விக்கு இன்னொரு முறை பதில் சொல்றேன். செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்துல அவர் தான் டிலே பண்றாரு ஒழிய கோர்ட் எந்த விதத்திலையும் டிலே பண்ற மாதிரி எனக்கு தெரியல. இடி வந்து எந்த விதத்திலையும் டிலே பண்ற மாதிரி அந்த கோர்ட் அப்சர்வேஷன்ஸை பார்க்கும்போது எனக்கு தெரியல. தவறா இருந்தா என்ன திருத்துங்க.
இப்போ இந்த வழக்கில் டெல்லி நீதிமன்றத்தில் பல முறை கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் டைரக்டாக உச்ச நீதிமன்றத்திலேருந்து இவங்க பெற்றுட்டு வந்திருக்குது. டெல்லி நீதிமன்றத்துக்கு அவங்க என்ன சமிஞ்சையை கொடுக்குறாங்க நீதிபதிகளுக்கு?
இல்ல, ஒரு நீதிமன்றம் கேட்கிற கேள்வி என்னன்னா, நீ இதுக்கு அரெஸ்ட் பண்ணி வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது, இதுக்காக எதுக்கு நீ வந்து அரசுக்குள்ள போகிற அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த கேஸையே டீல் பண்ணிருக்கு. இப்ப நீங்க அந்த 10 பாயிண்ட்ஸ் கேட்கறத பார்த்ததுன்னா, கெஜ்ரிவால் விஷயத்துல அவங்க நீதிமன்றம் கேட்டிருக்கிற முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த 90 நாள் கஸ்டடிங்கிறது அதிகமா இருக்கு, நீ எதை சொல்ல வர செக்ஷன் 19 வச்சுக்கிட்டு கோர்ட் ரூல்ட் அவுட், அதாவது interrogation doesn't warrant arrest under section 19 அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கு. சோ இதுக்கு எதுக்கு அரெஸ்ட்னு ஈடியும் அரெஸ்ட் செய்யற நோக்கத்திலேயே கெஜ்ரிவால் விஷயத்துல இல்ல, விசாரணைக்கு தான் வர சொல்லுச்சு. அவர் தான் விசாரணையை தவிர்த்துட்டு டைரக்டா வந்து அரெஸ்ட் ஆனாரு. சோ அவர் வெளில போறதுனால எந்த ஒரு டிஃபரன்ஸும் நடந்துட போறது இல்ல. ஆனால் சிசோடியா வெளில போறதுனால நிறைய நிறைய தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
திரு KKR Adityan, India முழுவதும் நீதித்துறை இதுக்கு முன்னாடி எடுத்த ஸ்டாண்டை விடவும் இதை இதுக்கு முன்னாடியே சொல்லலாம். இதுக்கு முன்னாடியே பல முறை மனிஷ் சிசோடியாவும் உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு போயிருக்காங்க. இதே மாதிரியான வாதங்களையும் முன்வைத்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாதங்கள் இதுக்கு முன்னாடியே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கலாமே.
இல்ல, அதாவது சிசோடியா தான் முதல் முதல்ல பெரிய அளவுல அரெஸ்ட் ஆனார். ஆனா அவர் அரசு தொடர்ந்து சார்ந்த 10-12 பேர் அரெஸ்ட் பண்ணி கெஜ்ரிவால் பண்ணி கவிதா எல்லாரும் உள்ள போன பிறகு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி விசாரணை தொடங்கல. அப்பெல்லாம் அவர் வந்து போகும்போதெல்லாம் அவங்க வந்து இன்னும் வீடு என்ன சொல்லுவாங்க, இன்னும் பதான் அரெஸ்ட் பண்ணணும் பண்ணணும் தான் சொல்லிட்டே இருக்காங்க. எல்லா விசாரணை அமைப்பும் சொல்றதுதான், யாராவது ஒரு 2 பேர் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அது அந்த காரணத்தை வச்சு அவர் வந்து அவருக்கு வந்து ஜாமீன் மறுக்க முடியாது. அவர் துணை முதல்வர் மட்டும் இல்லை, இந்த ஏற்கனவே கொள்கை, இந்த மதுபான கொள்கையை வந்து டெல்லியில வந்து அவர் இந்த பள்ளிக்கூடத்துக்குலாம் நல்லா மாதிரி பள்ளிக்கூடம் அமைக்கணும் பண்ணியிருக்காரு, ஒரு பாராட்டு பெற்றவர். இதுல அவர் அந்த ஆம் ஆத்மி கட்சியோட நிறுவனத்துல 2 பேர்லயும் முக்கியமானவர். அதனால இவர் வந்து வெளியே வந்தாச்சுன்னா அவர் சொன்ன மாதிரி சார் சொன்ன மாதிரி ரொம்ப அவரு ரொம்ப பவர்ஃபுல்லா பண்ணி சாட்சியால கலைப்பாருன்னு ஒரு இவருக்கு ஒரு கோர்ட் வந்து சந்தேகம் எழுப்பியிருந்தது. அதனாலதான் அவர் வந்து கொடுக்காமலே வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப அவருக்கு பிறகு கெஜ்ரிவாலும் கிடைக்கிற நிலைமை வந்துருக்கு. இடி வழக்குல ஒரு 8ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரிலாம் கொடுத்து ஒவ்வொரு நாள் கொடுத்து வரும்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணும்போது ஏன் விசாரணை ஏன் தொடங்கல, ட்ரையல் ஏன் தொடங்குங்கிறதா இப்ப அவங்க கேள்வி. மெயின் கேள்வி ட்ரையல் ஏன் தொடங்கல? ஏன்னா அரசியல்வாதி விசாரிகளுக்கு பாஸ்போர்ட் வச்சிருக்காங்க, ஒவ்வொரு மாநிலத்தையும் வச்சிருக்காங்க. அப்படின்னா இருந்து கூட ஏன் அவங்க வந்து இந்த இது தொடங்கல அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. இடியில கேட்கறாங்க இவரு.
சார், ஒரு ஜாமீன் பெற்றதையே ஒரு விடுதலை மாதிரி கொண்டாடிட முடியுமா சார்? ஜாமீன் கிடைத்ததையே நமக்கு விடுதலை கிடைச்சிரும், அதுக்கான முகாந்திரம்லாம் நமக்கு ஜாமீன்லேயே கிடைத்து விட்டது அப்படின்னு ஏற்றுக்க முடியுமா?
அதெல்லாம் சொல்லவே முடியாது. அது அது சொல்ல முடியாது. எனக்கு கேஸ்ல அவங்க மெரிட்டை பத்தி நாங்க கவனிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதை பத்தி கவலை கிடையாது.
இல்லை, ரவி சார் சொல்லும்போது ஒரு அமலாக்கத்துறை வழக்கில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ப்ரொடியூஸ் பண்ணி பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்குறது கொஞ்சம் கடினமான வேலை. ஸோ அதனால தான் முதல்ல அரெஸ்ட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ அரெஸ்ட்டுக்குள்ளே இவ்வளோ நாள் அவங்க இருந்ததே ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி தான் அப்படிங்கிற ஒரு சூழலுக்குள்ளே வந்துடுது. ஏன்னா 1.5 ஆண்டுகள் கிட்டத்தட்ட அவர் உள்ளே இருந்திருக்கிறாரு. ஸோ இனி அவர் ஜாமீனில் தானே தொடருவார்.
பல வழக்குகளை நீங்க பாத்தீங்கன்னா சிபிஐ வந்து கேஸ் தான் ஃபைல் பண்ணுவாங்க, முதல்ல அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இன்ட்ராகேஷன் லைட்டா பண்ணுவாங்க, எவ்வளவு நாள் அரெஸ்ட் பெரும்பாலும் இருக்காது. அமலாக்கத்துறை தான் முதல்ல அரெஸ்ட் பண்ணிட்டு விசாரிக்கிற மாதிரி ஒரு நடைமுறை வந்து இருக்குது. நாளைக்கு அவங்க இல்லைன்னு உள்ள ஒண்ணுமே இல்லைன்னு வந்த பிறகு அவங்க கோர்ட்ல இவ்வளவு நாள் ஜெயில இருந்தது தப்புன்னு ஆகி போகுதுல்ல. அதனால இது வந்து ஒயிட் காலர், இந்த கிரைம் வந்து ஒயிட் காலர் கிரைம், இது எல்லாமே பெரிய அளவுல. அதனால ஒயிட் காலர் கிரைமுக்கு ஏன் வந்து உள்ள எடுத்தோடனே அரசு உள்ள வைக்கணுங்கிற கேள்வியும் எல்லாரும் எழுப்புறாங்க. ஒயிட் காலர் கிரைம் நீதிமன்றம் இறுதி தீர்ப்பு உள்ள போடுங்க அப்படிங்கிற போது அவங்க போடுறாங்க. ஒழிய எடுத்த உடனே அரெஸ்ட் பண்றது வந்து குறிப்பா பொலிட்டிஷியனுக்குன்னா பொலிட்டிஷியனை போகும்போது பிரச்சனை வருது, மற்றவங்களுக்கு பிரச்சனை வர்றது இல்லை. இப்ப நீங்க அவர் சொன்னா கவிதா வந்து போட்டா கவிதாவோட என்ன லாபம் கிடைச்சு, உள்ள போட்டா என்ன லாபம் கிடைச்சு, அந்த ஆட்சியை வீழ்ந்து போச்சு, இமேஜ் போய் அந்த ஆட்சியை வீழ்ந்து போச்சு. இந்த மாதிரி ஒருத்தர் இமேஜ் வீழ்த்துறதுக்கும் இந்த இது பயன்படுதா இல்லையா? அவங்க வழக்குல எப்படி தப்பி வராங்க அது வேற விஷயம்.
இமேஜ் வீழ்த்துறதுக்கு தப்பி போகுது. தமிழ்நாட்டுல கூட இந்த கேஸ்லாம் நடந்துச்சு, கனிமொழி மேல வந்துச்சு, அவங்க தாத்தா மேல வந்து 2G case இப்பெல்லாம் வந்துச்சு. இமேஜே ஸ்பாயில் பண்ற மாதிரி தான் இருக்க ஒழிய பல கேஸ்கள் அவங்க வெளியே வந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதனால இது வந்து பொலிட்டிக்கல் ப்ரெஷருக்காக அவசரம் இருந்தா கூட அந்த அதிகாரி வந்து நேர்மையா செயல்பட்டு நியாயமா பண்ணி வழக்கு மட்டும் ஆதாரத்தை திரட்டி போட்டா நல்லதா இருக்கும் ஒழிய மற்றபடி சும்மா சொன்னா அவங்க சொன்னான்னு உள்ள போட்டு ஒரு கேஸ் எல்லாம் நினைக்க முடியும்.
நன்றி. ரவி சார், உங்களுடைய நிறைவான கருத்து.
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து இடிக்குன்னு நிறைய சிரமங்கள் இருக்கு. ஒரு குற்றம் ரொம்ப தெள்ள தெளிவா நடக்குது, ஆனால் அதுல மணி லாண்டரிங் விஷயத்துக்குள்ள கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை இடிக்கு இருக்கு. அதை நாம புரிஞ்சுக்கணும். அது ஏன் வந்து அதனுடைய கன்விக்ஷன் ரேட்டோ அல்லது தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடியதோ ரொம்ப கம்மியா இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நீதிமன்றம் இப்ப இவரை பெயில்ல விடுறது, இப்போ பாக்குற மக்களுக்கு என்னன்னா, அதாவது நீங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி தான் சாட்சியை வந்து மிரட்டணுங்கிற அவசியம் இல்லை, கத்தி வச்சுதான் சாட்சியை மிரட்டணுங்கிற அவசியமே இல்லை. நீங்க வெளியில வந்துட்டாலே இந்த சாட்சிகள் வந்து தடம் புரண்டுரும். ஏன்னா உள்ள போயிட்டாரு, இப்ப நான் வந்து தைரியமா கருத்துக்களை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே அப்படியே டோட்டலா வெளில வந்துரும். எனக்கு தெரிஞ்சு மோடி ஐயாவுடைய அரசு இந்த வக்ஃப் போர்டு விஷயத்துல கொண்டு வந்ததுல தான் 400 290 240ங்கிறத பத்தி கவலைப்படல. அதே மாதிரியான தன்னம்பிக்கையோட தான் ஒரு ஒரு விஷயத்தையும் அதை அணுகணும். அப்படித்தான் அணுகும்னு நான் நம்புறேன். அந்த விதத்துல கெஜ்ரிவாலா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அதுவும் பர்டிகுலரா கவிதா மாதிரியான கேரக்டர்ஸ் கதாபாத்திரங்களா இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாருமே தண்டனை பெற்றால்தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இல்லைன்னா பொன்முடி ஐயா மாதிரி ஜாலியா போயிட்டு இப்படி வெளியில வந்துருவாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அந்த நீதிமன்றத்தின் மேலேயே ஒரு டவுட் வந்துரும். நீதிமன்றம் தப்பு செய்யல, டாக்குமெண்ட் கொடுக்கறதுல வேணா தவறு இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு நான் திரும்பவும் சொல்றேன், ஒரே ஒரு உதாரணம், 10 செகண்ட்ல முடிச்சிடுறேன். அரசியல்ல கள்ள பணம் வரக்கூடாது, கருப்பு பணம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் பாண்டுன்னு ஒண்ணு ரிலீஸ் பண்றாங்க. அந்த பர்பஸ புரிஞ்சுக்காம நீதிமன்றம் வந்து அந்த பாண்டை வந்து ஏளனம் செய்யும் போது அது பிஜேபி செய்த ஊழலுங்கிற மாதிரி தசை திரும்பிடுது. இதே மாதிரியே இந்த மாதிரியான விஷயத்துல தண்டனையில இருந்து தப்பிக்கிறதுக்கான வழியோ அல்லது பெயில வந்துட்டதுனால நிம்மதியாயிடலாங்கிற ஒரு எண்ணத்தையோ ஏற்படுத்தினா சாட்சிகள் தடம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோனியா காந்தியில இருந்து ராகுல் காந்தியில இருந்து எல்லாரும் பெயில தான் இருக்காங்க. நேஷனல் ஹெரால்டு ஒரு ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ், அதுலயே இவ்வளவு தப்பு வருதுன்னு புரியல.
சரி, நன்றி. சிசோடியாவுக்கு ஜாமீன் சுப்ரீம் கோர்ட்டின் உத்தரவு நீதிபதிகளுக்கு பாடமா? ஈசான் தான் நம்முடைய விவாதம் பயணித்தது. இரண்டு கருத்துரையாளர்கள் கலந்து கொண்டு தங்கள் சார்ந்த கருத்துக்களை முன்வைத்தாங்க. பத்திரிகையாளர் திரு KKR Adityan, அரசியல் விமர்சகர் திரு TDS Ravichandran, இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.